வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் கொஞ்சம் நம்ம ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திசை இருப்பில் வந்து பதினாறு வருடம் கொண்டவர் தான் இந்த குரு பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். மஞ்சள் நிறம் கொண்டவர் குரு பகவான். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியை அனுகிரகமாக பெற்றவர் தான் இந்த குரு பகவான். இவருக்கு உகந்த ஆலயம் திருச்செந்தூர் முருகன். அதே மாதிரி இவருக்கு உகந்த கிழமை வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. இப்படியாப்பட்ட ஒரு குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்றவர் யாருன்னா இந்த குரு பகவான் தான். கேப்டன் சொல்லலாம், தலைவர்னு சொல்லலாம், ராஜான்னு சொல்லலாம். ஜாதகத்துக்கே, அதாவது ஒரு நவகிரகத்துக்கே குரு தான் முக்கியமான ஆள். அதுக்கு தான் குரு கொடுப்பார் எவர் தடுப்பார், குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு குரு மட்டும் நல்லா உட்கார்ந்து நல்ல இடத்துல உட்காந்து பார்த்துட்டாருன்னா கண்டிப்பாக குரு கொடுப்பார் எவர் தடுப்பார், குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார். அந்த மாதிரி கிரகம் தான் இந்த குரு பகவான். அதுக்கு தான் இந்த குரு பயிற்சிக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த கன்னி ராசிக்கு வந்து குரு பகவான் எப்போ உக்காந்தாலும் நட்பாக தான் உட்காருவார். அதாவது குரு வீட்டில் புதன் உக்காந்தாலும் புதன் வீட்டில் குரு உக்காந்தாலும் நட்பாக உட்காரக்கூடியவர் தான் இந்த குரு. ஏன்னா அந்த குரு பகவான் வந்து யாருன்னா, அதாவதுன்றது குருவும் புதனும். புதன் வந்து யாருன்னா அதாவது மிதுன ராசிக்கு கன்னி ராசிக்கு அதிபதியே புதன் தான். கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் தான் இந்த புதன் பகவான். அப்போ இந்த புதனும் குருவும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் வந்து புதன் பகவான் குரு பகவான் வந்து நட்பாக தான் உட்காருவார், சரிங்களா? இப்படியாப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு குரு பகவான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவதுன்றது வந்து நாலாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த குரு. நாலாவது வீடுனா dhanusu ராசி, ஏழாவது வீடு அப்படின்னா அதாவது மீன ராசி. இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி குரு தான், சரிங்களா? dhanusu ராசி மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். நாலாவது dhanusu ராசின்னா நாலாம் இடம், அதாவது மாதுரஸ்தானம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி குரு தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதாவதுன்றது இந்த தான் கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதுரஸ்தானம் அப்படின்னா அம்மா, அம்மாவுக்கு எப்பயுமே ஒரு தனியாக ஒரு ஸ்பெஷலாகவே கண்டிப்பாக கவனிப்பார். அப்படி பார்த்தோன்னா கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அம்மாவுக்கு பாருங்கள் இந்த குரு பயிற்சி காலம் சூப்பராக இருக்கும். வேலைக்கு போயிட்டுருக்காங்களா, அவங்களுக்கு ஓரளவுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வு, ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தா கிடைக்கும், சம்பள உயர்வு, அலுவலகத்தில் நல்ல பேர், அவங்களோட ஹெல்த்தெல்லாம் கண்டிப்பாக இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், தாயுடைய வீடு, குருவுடைய வீடு. அப்படி பார்த்தா கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு அம்மாவோட வீட்டுக்கு நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். அதனால் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு தாய்க்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தாய் தந்தை கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் இந்த வருடத்தில். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது ஏழாம் வீட்டுக்கு அதிபதி இல்லைங்களா? ஏழாம் இடம் அப்படின்னா கலஸ்தரஸ்தானம், மனைவி ஸ்தானம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மீனராசிக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானம் போது தாய்க்கு பின் தாரம்னு சொல்கிறது இந்த குரு பகவான் எந்த இதுக்கு தான் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா அம்மா மனைவி இந்த ரெண்டு பேர்த்துக்குமே வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக உடல் ரீதியாக கண்டிப்பாக மாற்றங்களை கொடுத்தே தீர்வார். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுத்துருக்கோம். முதுகுத்தண்டு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், ஸ்கின் அலர்ஜி, தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும், அதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சிக்கல் வரக்கூடிய நேரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் கூட கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ சிக்கல் வரக்கூடிய நேரம் தான். ஆனால் அதை இணை அனைத்துமே ஜமாளித்து வரக்கூடிய அளவுக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு தெம்பு திகிரித்த ஆற்றல் கொடுத்துருவார். நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சியோட இருக்க வேண்டிய நேரம், கிட்டத்தட்ட பிறக்கக்கூடிய நேரம், புத்துணர்ச்சி வந்து பிறக்கக்கூடிய ஒரு தருணம். அப்படிங்கும்போது நிறைய நமக்கு யோசனைகள் கொடுக்கப்பேன். ஏன்னா வந்து நான் முன்னே சொன்னேன், புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகனே புதன் தான். அந்த புதன் பகவான் வீட்டில் பகவான் வீட்டுக்கு தான் இப்போ குருவே வராரு. ஏன்னா மிதுன ராசிக்கு தானே இப்போ குரு வராரு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதன் வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய யோசனைகள் உங்களுக்கு தோணும். ஒருவேளை இப்படி போகலாமா, இல்லை ஒருவேளை இது செய்யலாமா, இல்லை எது செஞ்சால் நமக்கு நல்லாயிருக்கும், எதை தொட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற கேள்விகள் உங்களுக்கு வந்து நிறைய இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து படிப்பு சூப்பராக இருக்கும். ஏன்னா புதனும் குருவும் ஒன்றா சேர்ந்தால் படிப்பு சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக படிப்பு சூப்பராக இருக்கும். அதாவது காலேஜ் படிச்சுட்ருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேங்க்கு, நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸ்கூல் லெவலில் படிச்சுட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இப்போ கரெக்டாக மார்க்கு, பர்சன்டேஜு, கைத்தட்டல், பாராட்டுகள் வரக்கூடிய யோகம் உண்டு. படிப்புக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு தொழில் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு கல்வி நல்லாவே இருக்கும். சரிங்களா? படித்து முடிச்சுட்டு தொழில் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருக்கா, குரு நல்ல இடத்துல இருக்காருன்றது மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். சரிங்களா? அதே மாதிரி இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதல், கல்யாணம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக, ஏன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு வந்து பத்தாம் இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக என்ன அப்படின்னா ஒரு சிலருக்கு பாதகமான நேரத்தெல்லாம் கொடுத்துருவார். நல்லா தான் போயிட்டு இருந்ததுங்க, திடீர்னு வந்து அதாவது ஒரு பிரேக் போட்ட மாதிரி என் வாழ்க்கை அப்படியே நின்று போச்சு, பேசின பொண்ணு பேசுகிறதில்ல, பழகிட்டு இருந்த பையன் பழகிறதில்ல, இப்போ தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத இன்றைக்கி ஒரு தடை வந்துருச்சு, யாரு கண்ணப்பட்டுச்சோ தெரியல, மொத்தத்தில் என் வாழ்க்கை இப்போ வந்து கொஞ்சம் போராட்டமாக ஆயிடுச்சுங்கன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா குரு வந்து பத்தில் குரு வரும்போது நிறைய பேருக்கு பதவி கூட பறிபோக மாட்டான். அதனால் வேலை வாய்ப்பில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல உங்களுக்கு குரு வரார். அப்படி வரதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பத்தில் கொஞ்சம் சிக்கலும் கலந்து வரும், குழப்பங்களும் கலந்து வரும். வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்களால தேவையில்லாத ஒரு வைரஸ் மாதிரி கிருமிகள் மாதிரி கொஞ்சம் மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சொத்து பிரிக்கிறதில்ல, ரெண்டாவது சொந்த பந்தத்துக்குள்ளார காசு பணத்தினால தான் கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். சரிங்களா? ஏன்னா எது நமக்கு சீக்கிரம் முடிகிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அந்த காரியம் கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுத்த வாரத்தில் பணம் வந்துடும், பயப்பட வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இல்லை இந்த ரெண்டு ஒரு நாளில் அந்த காரியம் முடிஞ்சிடும், ஒரு லோன் போட்டிருக்கிறோம், ஒரு டாக்குமெண்ட் விஷயம் எதிர்பார்க்குறோம், ஒரு வெளிநாடு போகிறதுக்கு பார்க்குறோம், வெளி மாநிலத்துக்கு போ போகிறதுக்கு பார்க்குறோம், அரசியல் முன்னேற்றம் பார்க்குறோம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயமா பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா நிற்கவே சிம்பிளாக முடிகிற விஷயம் கூட கொஞ்சம் பெருசாகவே அது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ குரு வந்து உங்களுக்கு பாக்கிய குருவாக இருந்து இன்றைக்கி ஜீவன குருவாக வரார், அதாவது வந்து தொழில் குருவாக வரார். கொஞ்சம் கவனமான நேரம்தான். சரிங்களா? இப்படி இருக்கும்போது அதாவது வந்து புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கலாமா அப்படின்னு பார்த்தா உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு வேணால் ஆரம்பிங்க. பொது பலனில் நான் என்ன சொல்லுவேன், வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு வர்றதுனால தொழில் கவனங்கள் கண்டிப்பாக எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம பார்த்துக்கிறோமோ நல்லது. ஒரு சிக்னல் நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு ஒரு நிமிஷம் சிக்னலுக்கு எவ்வளோ தூரம் நம்ம நின்று நிதானமாக கவனித்து போகிறோம். அப்போ ஒரு வருஷத்துக்கு உண்டான கிரகத்தை எவ்வளவு நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும், அது கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சி பிறந்தாலும் மன தைரியம் கொடுத்தாலும், ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா இன்றைக்கி நிமிஷத்தில் குழப்பங்கள் கண்டிப்பாக உங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த மூணு விஷயத்தில் மட்டும்தான். ஒன்று தொழில் ரீதியாக கொஞ்சம் சிக்கல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, நாம் மற்றவங்களோட நம்ம ஒரு படி மேலே போராடுறோம், கஷ்டப்படுறோம், நாலு காசு சம்பாதிக்கிறோம், ஆனால் நம்மளால் மட்டும் ஏன் வாழ முடியல, வளர முடியல, மேலே வர முடியல, என்ன காரணம், ஏது காரணம், ஒருவேளை இப்படி இருக்குமோ இல்லை அப்படி இருக்குமோ. ஏன்னா எப்பயுமே புதனும் குரு சேரும்போது யோசிக்கிற திறன் நிறைய கொடுத்துருவார். அதனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இந்த காணொலி பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அங்கே ஒரு வேலை செய்துக்கிட்டே இருப்பீங்க, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இது கரெக்டாக இருக்குமா, சொல்கிறத நடக்குமா, ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க தான் இது. அதே மாதிரி இந்த ஆன்மீகத்தை சார்ந்தவங்க தான் இந்த, அதாவது இந்த கன்னிராசிக்காரங்க தெய்வத்துக்கு வந்து ரொம்ப தொண்டு பண்ணுவீங்க.
கடவுள் நம்புவீங்க. அதாவது முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்புற ரெண்டு ஜீவன் ரெண்டு தான். ஒன்று மனசாட்சி நம்புவீங்க, மன தைரியத்தை நம்புவீங்க, ரெண்டாவது பார்த்தா கடவுள் நம்புவீங்க. சரிங்களா? ஆனால் உங்களால் மற்றவங்க வாழ்ந்துட்டாங்களே தவிர மற்றவங்களால் நீங்கள் வாழலை. ஏன்னா உங்களால் மற்றவங்க வாழ்கிற இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்க. புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் வாழ்கிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு குரு பத்தாம் இடத்துல வர்றதுனால கண்டிப்பாக கொஞ்சம் குழப்பமான நேரம். ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு அனுகிரகமாக இருக்கிறவர் யாருன்னா சனி மட்டும்தான். ஏன்னா இப்போ வந்து மே மாதம் இருபத்தி சாரி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியானார் பார்த்தீங்களா? இந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகும்போது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார். அப்போ மீனத்துக்கு போகும்போது சனியுடைய பார்வை பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மூணு ஏழு பத்து. அப்போ மீனத்திலிருந்து மூணாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி பார்க்குறாரு, பத்தாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. யார்? சனி பகவான் பார்க்குறாரு, தொழிலுக்காரகன் பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு கொஞ்சம் தடங்கள் படுத்தினாலும் சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதாவது சனி பார்த்தா நல்லதில்லை கெட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. சனி வந்து எல்லாருக்கும் கெட்டதை பண்ண மாட்டார், மூணு பேர்த்துக்கு நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். அது யாருன்னா மூணு ஏழு பத்து. மூணாவது ராசி, ஏழாவது ராசி, பத்தாவது ராசி. அப்போ மூணாவது ராசி ரிஷப ராசி, ஏழாவது ராசி கன்னி ராசி, பத்தாவது ராசி dhanusu ராசி. இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சி. அப்போ உங்களுக்கு இப்போ கை கொடுக்குறவர் யாருன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். சரிங்களா? அதே மாதிரி ஒன்றரை வருஷமாக உங்கள் வீட்லேயே கேது பகவான் இருந்தார் பார்த்தீங்களா? அதனால ரொம்ப உங்களுக்கு மன உளைச்சல், கடன், குழப்பம், டென்ஷன், மருந்து மாத்திரைகள், உடல் உபாதிகள். ஏன்னா காலச்சத்தனை பாம்பு கடிக்காது போகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி விரு துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு தான் கேது வந்து உக்காந்தார். கிட்டத்தட்ட மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த குரு பெயர்ச்சி அடைஞ்சு அடுத்து ஒரு நாலு நாளில் பார்த்தீங்கன்னா அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போயிடுவார். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. அப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ரெண்டு ஜீவன் யாருன்னா ஒன்று சனி, ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு, சூப்பராக இருக்கும். அடுத்தது ஜென்மத்தில் இருக்கிற கேது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண் சிம்ம ராசிக்கு போகிறார். இந்த ரெண்டு காலகட்டம் உங்களுக்கு தொழில் மாற்றம், குடும்ப மாற்றம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மொத்தத்தில் குரு பயிற்சி கொஞ்சம் மந்தமாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியுடைய ஃபோட்டோ வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு நூற்றி ஒரு ரூபா ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லது. முடிஞ்சால் நீங்கள் அதாவது திருச்செந்தூர் முருகனவே வழிபாடு பண்ணிட்டு வாங்க, இது உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட கா நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.